நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர சொரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி.
உங்களுக்கு முத்தையனுடைய அருளும் செல்வ முத்துக்குமார சுவாமியினுடைய அருளும் நிச்சயமாக கிடைக்கும்.
நல்ல மருந்து நம்மை வாழ்விக்க வந்த மருந்து ஸ்ரீ வைத்தியநாதன் இன்றெடுத்த மருந்து நம்மை வாழ்விக்க வந்த மருந்து தையல் நாயகி தழுவும் மருந்து புள்ளிருக்கு வேளூர புள்ளிருக்கு வேளூராய் முத்துக்குமார சுவாமி மருந்து நம்மை வாழ்விக்க வந்த மருந்து. முத்து குமாரனடி அம்மா அம்மா உன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா உன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கண் கண்ட தெய்வமடி அம்மா முருகன் கண் கண்ட தெய்வமடி அம்மா முருகன் கலியுக தெய்வமடி அம்மா அம்மா கண் கண்ட தெய்வமடி அம்மா முருகன் கலியுக தெய்வமடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வண்ணமயில் மீதிலே வருவார் முருகன் வண்ணமயில் மீதிலே வருவார் குமரன் வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வண்ணமயில் மீதிலே வருவார் முருகன் தந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவார் குமரன், கோழி கொடி கொண்டு வருவார் முருகன், கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை, கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை, கைவிடேன் என்று என் கை மேலடித்தார். கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை, கைவிடேன் என்று என் கை மேலடித்தார் முத்து குமாரனடி அம்மா அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. இந்த பாட்டை ஒவ்வொரு கிருத்திகை அன்னைக்கும் இது பாடாம தீபாராதனை ஆகாது. ரெண்டாவது, உண்மை தொண்டு புரிவார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யும். முருகன் கூட இல்லாம இருக்கிறான், ஆனா வேலும் மயிலும் இல்லாம முருகன் இருக்கவே கூடாது. வேல் மட்டுமே இருக்கலாம், தப்பு கிடையாது. வேல் கோட்டம்னு இருக்கு நம்முடைய கண்டி கதிர்காமத்துல, மற்ற இடங்கள்ல வேல் மட்டுமே வச்சுதான் வழிபாடு செய்வாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் முருகனுடைய திருக்கரத்துல வேலாயுதம் என்கிற வேலும் மயில் வாகனமும் இல்லாம, அதனாலதான் அருணகிரி சுவாமிகள் வேல் விருத்தம் மயில் விருத்தம்னே பாடினார். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வேலும் மயிலும் நமக்கு துணை செய்யணும். நாதவிந்து கலாதி நமோ நம வேத மந்திர சொரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போகந்தரி பாலா நமோ நம நாகபந்தமயூர நமோ நம பர சூர சேததண்ட வினோத நமோ நம கீதகிங்கிணி பாதா நமோ நம தீர சப்ரம நீர நமோ நம கிரி ராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாதா நமோ நம அருள் தார ஈதலும் பல கோலால பூஜையும் போதலும் குண ஆசார நீதியும் ஈதமும் குரு தீர்ப்பாத தேவையும் மறவாத ஏகலம் புகழ் காவேரியாய் இளை சோழ மண்டல மீது மனோகர ராஜ கம்பீர நாடாகும் நாயக வைய நூற ஆதரம் பயில் ஆரூர தோழமை சேரல் கொண்டவர் நோடே முன்னாடினில் ஆடல் வம்பரி மீதேறி மாறா கைலையில் ஏ ஆதியந்த உளவாசு பாடிய சேர கொங்கு வைகாவூர் மன்னாடது ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல்.